Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு தோசை நம்ம செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழை எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, தூளுப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து வரமிளகா தூள் தான் போடுறேன், நீங்கள் வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து நீங்கள் கோதுமை மாவை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. கோதுமை மாவு எடுத்தாச்சு. கொஞ்சம் கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தழை போட்டுக்கோங்க. இந்த ஆனியன் வந்து நீங்கள் வணக்கியும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து பச்சையாக தான் போடுவோம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி போட்டால் தான். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிடுங்க. இது நம்ம வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி தான் நம்ம வந்து தோசை ஊற்ற போகிறோம். இந்த மாவு கொஞ்சம் வந்து ஊறட்டும், நம்ம அப்படியே வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கோதுமை மாவு தோசை ரொம்ப ஹெல்த்தியான தோசை. வீட்டில் யாராவது சுகர் பேஷண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளையாவது நம்ம வந்து அவங்களுக்கு கோதுமை தோசை வந்து ஊற்றி கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து சுகர் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கோதுமை தோசை வந்து எடுத்துக்கலாம். டெய்லிலாம் எடுத்துக்க முடியாது, வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கலாம் நம்மளும். இப்போ வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன், கல் சூடாயிருச்சு. இப்போ வந்து நாம் தோசை சுடலாம். இது வந்து சுற்றி தான் ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக கரைச்சிக்கணும். நம்ம நம்ம ரவா தோசைக்கெலாம் கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கரைச்சிக்கணும். நாம் இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா நல்லா வரும். வெறும் கோதுமை மாவு மட்டும் போட்டு தேய்ச்சி ஊற்றினோம்னா வந்து வளவலன்னு இருக்கும். அது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் கூட வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போட்டிருக்கேன். தோசை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். தோசை வந்து இந்த சைடு வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். போட்டு அந்த சைடும் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை எடுத்துக்கலாம். கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்துக்கலாம். நல்லா வந்து வேக வச்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆனியன்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா வந்து வாசமாக இருக்குது. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you friends. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.